புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் எனதருமை நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் எனதருமை புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேணும், பரிகாரம் வேணும், ஏதாவது வழி கிடைச்சா வாழ்க்கையில் பரவாயில்லை என்று இயங்கக்கூடிய நெஞ்சங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு அமைகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது சகஜம்தான் சார். அந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. அதுவே அது மன கஷ்டமா நமக்குள்ளேயே தங்கிடுது அப்படின்னும் போது நமக்கு தீர்வே இல்லைங்கிற ஒரு அவநம்பிக்கையும் உண்டாகுது. அடுத்தடுத்து பிரச்சனை, தீராத மன கஷ்டம், என்னுடைய மன கஷ்டம் போகவே மாட்டேங்குது. எத்தனை பேர்கிட்ட சொன்னாலுமே என்னோட கஷ்டம் அப்படிங்கிறது தீர்ந்த பாடு இல்லை. கடவுள்கிட்ட தான் என்னோட முறையை வைக்கிறேன், அப்படியும் எனக்கு அது தீர்ந்துருமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே இல்லாம போகுது. என்ன காரணம் சார்? இந்த தீராத மன கஷ்டம் தீர்றதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
எப்படிப்பட்ட மன கஷ்டமாக இருந்தாலும் இறைவனுடைய அந்த பொற்பாதங்களை பிடிச்சா அந்த மனசு கஷ்டம் தீருமா, நல்ல வாழ்க்கை உதயமாகும். இது எப்படின்னா, நம்மளுடைய ஜாதக ரீதியாக நமக்கு சில தடைகள் இருக்கு. இந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சு தீரணும்னு இருக்கு. ஒரு விதையை விதைச்சிட்டோம் முன் ஜென்மத்தில், அது என்ன விதைச்சிருக்கோமோ அதை அறுவடை பண்ண வேண்டிய அவசியத்தில் உட்காந்துருக்கோம் பாருங்க. ஆனால் அதுலேருந்தெல்லாம் மீண்டு வரணுமே, சரியா? அப்படி என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், பிரம்ம முகூர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றணும். அதுவும் அதிகாலை 3:30 மணிக்கு விளக்கேற்றணும். நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறை பின்பற்றி பாருங்க. இது ஒரு பிரார்த்தனை, பரிகாரம் நான் சொல்லலைங்க, பிரார்த்தனையை சொல்கிறேன். சில விஷயங்களுக்கு பரிகாரங்கள் வேலை செய்யாது, பிரார்த்தனைகள் தான் வேலை செய்யும். காலையில் 3:30 மணிக்கு அதிகாலையில் பூஜை ரூமில் விளக்கேற்றி இரவு 9 மணி வரைக்கும் அந்த தீபம் எரியணும். அகண்ட தீபமாக ஏற்றி வைங்க. ஒரு மண் அகல் விளக்கில் அகண்ட தீபமாக ஏற்றி வைங்க. அதிகாலை 3:30 மணிக்கு தொடங்கி நைட் 9 மணி வரைக்கும் உங்கள் வீட்டில் அந்த தீபம் எரியட்டும். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன மனசு கஷ்டங்கள் இருக்கோ உங்களுக்கு நேரம் கிடைக்கிற போது அந்த திருவிளக்கின் முன்னாலே அமர்ந்து உங்கள் மனசு கஷ்டங்களை மனசு விட்டு பேசுங்க.
நீங்கள் இறைவனோடு பேசுவதாக பொருள். அதுக்கு இந்த விஷயத்தை தினந்தோறும் தீபம் ஏற்றக்கூடிய இந்த முறை 48 நாட்கள் தொடர்ச்சியாக செய்யணும். அதுதான் மிக முக்கியம். ஒரு நாள் தீபம் ஏற்றிட்டு விட்டுறக்கூடாது. 48 நாட்கள் தொடர்ச்சியாக தீபம் ஏற்றணும். அதிகாலை 3:30 மணிக்கு தீபம் ஏற்றுறீங்க, நீங்கள் ராத்திரி 9 மணி வரைக்கும் அந்த தீபம் எரிகிறது. 48 நாட்கள் அப்படி தீபம் எரியும். அதில் ஒவ்வொருவரும் அவருடைய குறைகளை நீங்கள் மனது விட்டு நீங்கள் இறைவனிடம் பேசக்கூடிய தருணமாக அதை பயன்படுத்திக்கிடலாம். அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிற போது மெல்ல மெல்ல உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய குறைகள் நீங்குவதும், உங்கள் குடும்பத்து பிரச்சனைகள் தீர்வதும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியங்கள் கூடி வருவதும் 48 நாட்களிலேயே நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். வாழ்க்கையில மகிழ்ச்சி ததும்பும் அற்புதமான காலமாக அது அமையும். வாழ்த்துக்கள்.
தீராத மன கஷ்டம் தீர்வதற்காக ஒரு நல்ல பரிகாரம் சொன்னீங்க சார், மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம், என் பேர் வெற்றிவேல் மேடம்.
சரி,
எங்கள் தம்பி கேட்கணும் மேடம்.
தம்பியினுடைய பேர் சொல்லுங்க சார், அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
அவன் பேர் மணிகண்டன் மேடம். அவர் பேர் 22/12/1988 மேடம்.
ம் சரி. ம் 22/12/88. பிறந்த நேரம் சார்?
11:20 AM madam.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், பாதம் 1, கும்பலக்னம் மேடம்.
ம் சரி சரி சார், என்ன கேள்வி சார்?
மேடம், அவருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குமான்னு ஒரு கேள்வி மேடம்.
சரி,
அப்புறம் திருமணமும் தள்ளி போகுது அவருக்கு.
நிச்சயமா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
ரெண்டு.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன். வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிக்கிட்டே இருங்க. கையில் அருமையான பேர் வச்சிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது உங்கள் சகோதரர் ஜாதகத்தை பாருங்க. அவர் வந்து இந்த ரிஷப ராசி அப்படின்னு சொல்கிற போதே அவருடைய வாழ்க்கையில் என்ன தடை இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. வரக்கூடிய 2025 மே மாதம் வந்து குரு பயிற்சி இருக்குது. அது ஃபினான்ஷியலாக வர ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு போக போகுது. சரிங்களா? அது ஒரு விஷயம். இரண்டாவது நீங்கள் கேட்டிருந்த விஷயம் இவருடைய திருமணம். இந்த திருமண தடை அப்படிங்கிறது நீங்களும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடுத்த ஆண்டே இவருக்கு மெல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வரும். வேலை விஷயம் வந்து தனியார் துறையிலே இவர் பணியாற்றுவார்னு இருக்கு. தனியார் துறையில் உயர்ந்த பதவிகள் பெறுவதற்கு ஆஞ்சநேயரை வழிபட்டுக்கிட்டே வரணும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
காங்கிங்க மேம், பேத்திங்க.
சரி, பையனுக்காக கேட்குறீங்க.
பையனுக்காக கேட்கணுங்க மேம்.
மகனுடைய பெயர் சொல்லுங்கம்மா.
மனோஜுங்க.
இன்னொரு முறை சொல்லுங்கம்மா.
காலையிலுக்குங்க மேம்.
அம்மா உங்கள் மகனுடைய பேரை சொல்லுங்கம்மா.
ஓகே,
மனோஜுங்க.
மனோஜா.
மனோஜ்.
மனோஜுங்க.
அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
1/8/2000.
1/8/2000. பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் சாயந்தரம் 3 மணிங்க மேம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மக நட்சத்திரம், சிம்ம ராசி, விருச்சிக லக்கணங்க மேம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வி உங்க அன்பு மகனுக்காக கேட்குறீங்க?
கல்யாணம் பண்ணலாம் கேட்குறாங்க மேம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாமா?
ஆமாங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்தில் வேலை விஷயம் இன்னும் கொஞ்சம் திருப்தியாக அமைய வேண்டியிருக்கம்மா. இப்போ அவருக்கு 7ஆம் இடத்து சனி, அடுத்து அஷ்டமத்து சனின்னு வருது. தொடர்ச்சியாக தெய்வீக வழிபாட்டுகளை வீட்டில் அதிகப்படுத்தணும். சில பிடிவாதங்கள் அவர்கிட்ட இருக்கிற மாதிரி இந்த ஜாதக அமைப்பு காட்டுது. அதனால் திருமண விஷயத்திலையும் கூட பெண் கிடைத்தால் போதும் இருக்கணுமே தவிர இப்படித்தான் பெண் கிடைக்கணும்னு எந்த கணக்கும் அவர் வச்சுக்கிடக்கூடாது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்த பிறகு இவருடைய 26வது வயதில் இவருக்கு திருமணம் நல்லபடியாக கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
இணைப்பில் இருங்க. உங்க பேர் சொல்லுங்கம்மா, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
சிவகங்கையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காண்டி கேட்குறேன்.
பையனுடைய பேர் சொல்லுங்க, அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பூவரசன், கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம்,
ம், பிறந்த ஒரு நிமிஷமா, பிறந்த தேதி மாதம் வருடம் வேணுமா?
சனிக்கிழமை இரவு 7:25,
தேதி சொல்லுங்கம்மா, தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
26/2/2005.
26/2/2005. பிறந்த நேரம் சொல்லுங்க.
சனிக்கிழமை இரவு 7:25.
இரவு 7:25. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாம். கன்னிராசி, ரத்த நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், நல்லா படிப்பானா, வேலை கிடைக்குமா, வீடு வாசல் கட்ட அமையுமா, வீடு சொந்த வீடு அமையுமா அப்படின்னு.
ம் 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 ஓகே, பொதுவான கேள்வி.
அம்மா வணக்கம்மா. உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்தில் அவருடைய லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறாரு. இது ஒரு அற்புதமான விஷயம்மா. அவர் வந்து மிக பலமாக தன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டு வருவார் அப்படின்னு அர்த்தம். அதுவும் குறிப்பாக இவருடைய ஜாதகத்தில் 2027க்கு பிறகு படிப்படியான மாற்றம், கிட்டத்தட்ட அவருடைய 18 வயதுக்கு பிறகு படிப்படியான ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து அவருக்கு ஏற்படும் அப்படின்னு அவருடைய ஜாதக ரீதியாகவே இருக்குது. 2027 வருகிற போது மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகுங்கிற அமைப்பும் இருக்குது. அவர் படிப்பில் நல்ல முறையில் வருவார்மா. இவர் ஜாதகத்தில் புதன் பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறார். ஆகவே வியாழக்கிழமைகளில் ஹயக்ரீவர் வழிபாடு செய்யணும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகே அப்படிங்கிற மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை சொல்லி வர சொல்லுங்க. நல்ல முறையில் படிப்பில் முன்னேற்றம், வாழ்க்கை மிகச்சிறப்பாக அவருக்கு அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் வந்து சாந்திங்க மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எந்த பக்கத்து வீட்டில் எங்கள் ரொம்ப பால்ய சிநேகிதி, அவங்களுக்காண்டி கேட்குறேன்.
சரிம்மா, உங்களுடைய பேர் சொல்லுங்க, உங்களுடைய பிறந்த தேதி மாதம் வருடம் தெரிஞ்சா சொல்லுங்க.
அவங்க பேர் வந்து பாண்டியம்மாள்.
ம்,
1/6/1949.
1/6/49. அவங்களுடைய பிறந்த நேரம் தெரியுமாமா?
ஆமாங்க. மாலை மதியம் 1 மணி.
மதியம் 1 மணிக்கு. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாம். கடக ராசி, பூச நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ம், சரிம்மா. என்ன கேள்வியோ கேட்கலாமா?
அவங்களுக்கு அவளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்குறேன்.
ஓகே.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய அன்பு தோழிக்காக கேட்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. லக்னத்தில் வந்து சனி பகவானும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகம்மா. இவங்களுடைய உடல் நலத்திலே கூடுதலாக அக்கறை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதாம சரியாக இருக்கும். இப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் இப்போ திசை மாற்றம் தொடங்குது. இப்போ நடந்துட்டு இருக்கிற திசையிலேருந்து அடுத்து ராகு திசை தொடங்க போகுது. இந்த திசை ஒரு திசை முடியும் போதும் அடுத்த திசை தொடங்கும் போதும் பொதுவாக பாதிப்புகளை கொடுக்குதுமா. அப்படி ராகு திசை தொடங்க போகுது அப்படிங்கிற போது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் இவர்கள் துர்க்கையை வழிபட்டு கொண்டு வருவது இவர்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் நல்ல மனநலத்தையும் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமா. தெய்வ வழிபாடு செய்ய சொல்லுங்கள். வாழ்த்துக்கள்.
இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த ஊடல்கள், சண்டை அப்படிலாம் காலம் காலமாக அது 90s கிட்டாக இருக்கட்டும், 80s கிட்டாக இருந்தாலும் 2K kids வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே சண்டை போடுவாங்க, பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க சார். இதுக்கு என்ன காரணம்? அன்னோன்யமாக இருக்கணும், நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அப்படியே சண்டை போட்டால் கூட உடனே அதை மறந்து அடுத்த நொடிக்கு நம்ம நகர்ந்துடணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
அம்மா, இந்த கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கு ஜோதிட சாஸ்திரம் வந்து சிட்டுக்குருவி பரிகாரம்னு ஒரு பரிகாரத்தை பேசுதுமா.
ம். ஓ,
அருமையான பரிகாரம், எளிமையான பரிகாரம். அதாவது தன்னுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாலோ, ஏழாவது இடம் சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதுமாதிரி வாக்குஸ்தானம் அது பாதிக்கப்பட்டிருந்தால் சண்டை போட்டுக்கிட்டே திரிவாங்க. சரி, இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா சுக்கிர பகவானை வழிபடணும். கிரகங்களில் இந்த பறவைகளில் சிட்டுக்குருவின்னு இருக்கு பாருங்க, நம்ம ஊர் பக்கங்களில் பார்த்துருப்போம்.
சரி. ம். ஆமாம்.
அந்த சிட்டுக்குருவிக்கு வந்து உணவளிக்கணும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
ஓ,
இந்த பழைய சினிமா பாட்டில் சொல்லுவாங்க, சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா, உன்னை விட்டு பிரிந்து போன கணவன் வீடு திரும்பலை அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
ஆமாம்
அந்த மாதிரி கணவன் மனைவியுடைய உறவு மேம்படுவதற்கு சிட்டுக்குருவிக்கு உணவளியுங்கள் அப்படின்னு சாஸ்திரம் பேசுகிறது.
ஆமாம்.
அதனால என்ன பண்ணணும், அது என்ன உணவு சாப்பிடுகிறதோ, அது நெல்மணி சாப்பிடுறதோ, அது என்ன சாப்பிடுறதோ அந்த உணவை அளித்து கொண்டு வரணும் சிட்டுக்குருவிக்கு.
ம்
அது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளிலே அதை வழிபட்டு வருகிற போது மனதாலே வழிபட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு உயிர் தானே அதுவும், அதையும் வழிபட்டு நீங்கள் அதுக்கு ஒரு உணவை அளித்து வருகிற போது ஒரு நல்ல மாற்றம் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும்.
ம்
ஒரு சின்ன பரிகாரம் சொல்லி விட்டுறக்கூடாது.
ம்.
இந்த பரிகாரத்தை செய்து பார்த்ததுடைய மேன்மையை உணரலாம். நீங்கள்
புதுமையான பரிகாரமா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
கேக்குதுமா? உங்க பேர் சொல்லுங்கம்மா.
பேர் சுபாஷ் சங்கர்.
யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காண்டி கேட்கம்மா.
பையனுடைய பெயர் என்னம்மா?
சுபாஷ் சங்கர்.
ஓகே, அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
1/12/1995.
1/12/95. பிறந்த நேரம்மா?
ஆ, பிறந்த நேரம் காலையில் 6 மணி.
காலையில் 6 மணிக்கு. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ, லக்கணம் தெரியலம்மா. ராசி மீன ராசி, நட்சத்திரம் உத்திரட்டாதி.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா உங்க அன்பு மகனுக்காக?
ஆ, மனு வேலை தான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்ருக்கான். வேலை தான் நல்ல வேலை கிடைக்குமா?
வேலைக்காக கேட்குறீங்க. கண்டிப்பாம்மா.
ஆ
ம்
அம்மா வணக்கம்மா. உங்கள் நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் சார். ஆ நான் நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
நல்லதும்மா. உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகம்மா உத்திரட்டாதி நட்சத்திரம், அது சரிதான்.
ஆ.
லக்னம் தெரியலைன்னு சொன்னீங்க பாருங்க, விருச்சிக லக்னம், அதை குறித்து வச்சுக்கோங்க. விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவர் ஜாதகத்தில் லக்னத்திலேயேம்மா சூரியன் புதன் குருங்கிற கிரகங்கள் சேர்ந்திருக்கு. நல்ல அருமையான கிரக இணைவு அவர் ஜாதகத்தில் இருக்குமா. இவருக்கு இரண்டாவது அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் அவர் ஜாதகத்தில் உண்டு. அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இவரை வந்து அரசு தேர்வுகள் வருகிற போது அதை எழுத சொல்லுங்க, அதோடைய கோச்சிங் எடுத்துக்கிட சொல்லுங்க, நல்ல பலன் தரும். லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவருக்கு நல்ல ஃபினான்ஷியலாக நல்ல பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்க போறாரு. அது ஒரு நல்ல வாழ்க்கையை அவருக்கு அமைச்சு காட்டுது. தற்காலிகமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் தற்காலிக பிரச்சனைகள் எடுத்துக்கிடணும். ஏன்னா இவருக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது, இன்னும் சில ஆண்டுகள் ஏழரை சனியுடைய பாதிப்புகள் இருக்கு. அதற்கு பிறகு நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. இவர் என்ன செய்யலாம்? இப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களை வழிபட்டுக்கிட்டு வர சொல்லுங்க. அவர் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல வேலை வாய்ப்பும் அவருக்கு உண்டாகி நல்ல முன்னேற்றம் வருமா. செய்து பார்க்க சொல்லுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ மேடம், சரஸ்வதி மேடம் என் பேர்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
ஹலோ, என் பையனுக்காக கேட்குறோம்.
கேட்குது சரஸ்வதி அம்மா.
ஆ, பையனுக்காக கேட்குறோம்.
பையனுடைய பெயர் சொல்லுங்கம்மா.
பையனுக்கு சரவணகுமார் பேர்.
சரி, பிறந்த தேதி?
இது 19/11/1997.
19/11/97. பிறந்த நேரம்மா?
ஆம், அது புதன்கிழமை இரவு 11:10க்கு பிறந்தது.
11:10 இரவு. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆ, கடகராசி, பூச நட்சத்திரம்,
ம்
கடக லக்கணம், ரெண்டாம் பாதம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
தொழில் சரியாக ஓடலை, கார் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கான் கால் டாக்ஸியில்.
ம் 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 ம்
திருமணம் நடக்கணும், அதுக்காக கேட்குறேன்.
கண்டிப்பா தொழிலுக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறாங்க.
அம்மா வணக்கம்மா.
ஆ ஆமாம் மேடம். ஆ சொல்லுங்கள் சார்.
உங்கள் அன்பு மகனுக்கு கடக லக்னம் கடக ராசி. அவ இரண்டுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமத்து சனி நடக்குது பார்த்தீங்களா?
ஆ, கடகராசி.
அதனால ஒரு தற்காலிகமாக பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்காது. ரொம்ப அவர் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வர மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 11:01 சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இவருக்கு இருக்கக்கூடிய அஷ்டமத்து சனி விலக போகுது. அது விலகிய பிறகு நல்ல நல்ல மாற்றம் இருக்கும். நீங்க யூடியூப் பார்க்குற பழக்கம் இருந்துச்சுன்னா பஞ்சநாதன் போட்டு சனி பெயர்ச்சி பலன்கள் போடுங்க. இவருடைய ராசிக்கு நம்ம முழுமையாக எடுத்து சொல்லியிருக்கோம், என்ன என்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு சொல்லியிருக்கோம், போய் பாருங்க. இவருடைய ஜாதகப்படி மார்ச் மாதத்திற்கு பிறகு இவருடைய தொழில் சிறக்கும் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அதனால எந்த கவலையும் பட வேண்டாம். திருமண விஷயத்துல அடுத்த ஆண்டே நீங்கள் நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
சொத்து தகராறு, தாய் வீட்டோ தந்தை வீட்டு சொத்து இருக்குது அப்படின்னா அதில் ஏதோ தகராறு நடந்துக்கிட்டே இருக்குது. அது உறவுகள் சேர்ந்துருக்கிறதுனால நம்ம வந்து அதிகப்படியாக பேசவும் முடியாது. இது நாங்கள் சுமூகமாக இதை வந்து நாங்கள் முடிக்கணும், சொத்து தகராறு இல்லாமல் அதுலேருந்து விடுபடணும், எங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியது கிடைக்கணும் அப்படின்னா ஒரு பரிகாரம் சொல்லுங்கள்.
பொதுவாகமா சொத்தை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான்.
சரி,
ஜாதகத்தில் வந்து இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தாலே பலருக்கு இந்த பிரச்சனை வருது. அதுபோக செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலருக்கு இந்த விதமான பாதிப்பு இருக்குன்னா அந்த செவ்வாய் ராகுடைய தொடர்பு இந்த குடும்பத்தில் யார் யாருக்கு இருக்குன்னு பார்க்கணும், அதை நிவர்த்தி செய்யணும்.
பார்க்கணும்.
அது ஒன்று. அதற்கு அவரவர் ஜாதகப்படியான பரிகாரங்கள் தான் மிகப்பெரிய பிரச்சனைகளை தீர்க்குது.
ஓகே,
பொதுவாக நம்முடைய அன்பு நேயர்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லணும், எளிமையான பரிகாரம், பொதுவான பரிகாரம் சொல்லணும் அப்படின்னா, சொத்து பிரச்சனை இருக்கக்கூடிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்களாக நீங்கள் இருந்தால் கோபூஜை செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோமாதாவுக்கு செய்யக்கூடிய பூஜை, கோபூஜைகள் செய்து வந்தீர்களானால் தொடர்ச்சியாக அதை செய்து இருக்கணும். அப்படி செய்கிற போது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைவதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். இது செவ்வாய்க்கிழமைகளில் திருக்கோயில்களில் கோபூஜையில் கலந்து கொண்டு அந்த கோபூஜைக்கான செலவை ஏற்றுக்கொண்டு கோமாதாவை நீங்கள் பூஜை செய்து வந்தால் அற்புதமான பலன்களை உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் உணரலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைவதை கண்கூடாக காணலாம்.
நல்ல பரிகாரம் சொன்னீங்க, நன்றி சார். அழைப்பாளரை பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, மஞ்சுளா.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் மகளுக்கோசரம்.
மகளுடைய பெயர் சொல்லுங்க, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
என் பொண்ணு பேர் பிரியதர்ஷினி.
சரி.
9/3/97.
9/3/97. பிறந்த நேரம்மா?
அதிகாலை 4:50.
4:50. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
உத்திர நட்சத்திரம், சிம்ம ராசி, கடக லக்னம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவளுக்கு கல்யாணம் ஆகல, அதுக்கோசரம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்கம்மா, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
3 3 3 9
3/9.
97.
சரி, 3/9/97.
3/9/97.
97. பிறந்த நேரம் இன்னொரு முறை சொல்லுங்கம்மா.
4:50.
சரிம்மா.
நட்சத்திரம் ராசியை சொல்லுங்கம்மா, நான் செக் பண்ணிக்கிறேன்.
சிம்ம ராசி, கடக லட்சணம்.
நட்சத்திரம் சொல்லுங்க.
உத்திர நட்சத்திரம்.
உத்திர நட்சத்திரம்.
சரிங்கம்மா.
சரி,
அதாவது இவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பாதிப்பு இருக்கக்கூடிய ஜாதகம் இது. அதனால்தான் இந்த சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த சுக்கிர பகவான் நீச்சமாக இருக்கிறாரோ அங்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் நிகழுது. திருமணம் தடைப்படுவதோ, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதோ அந்த சுக்கிர பகவானே காட்டி கொடுத்துருவார் ஜாதகத்தில். இப்படி ஒரு நிலை இருக்கு. சுக்கிர பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் இருந்து நீச்சமாயிருக்காரு அப்படின்னு சொன்னால் அன்பு நேயர்கள் எல்லாருமே இதை குறிப்பெடுத்துக்கலாம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் காஞ்சி காமாட்சியை சென்று தரிசனம் பண்ணணும். சித்திரை நட்சத்திரம் அன்று காஞ்சி காமாட்சியை தரிசனம் பண்ணி அவருக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணி குடும்பத்தாரோடு சென்று அவரை வழிபடுகிற போது நல்ல மாற்றம் ஏற்படும். திருமண தடை எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். ஆக காஞ்சி காமாட்சியை சென்று வழிபடுங்கள். உங்கள் மகளுடைய திருமணம் நல்ல முறையில் கைகூடும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அரங்கநாதன்.
யாருக்கா கேக்குறீங்க?
பையன் பேர் பிரதாப்பு.
சரி, அவருடைய பிறந்த தேதி மாதம்?
டேட் ஆஃப் பர்த் 20/10/93.
20/10/93. பிறந்த நேரம் சார்?
காலையில் 6:30 மணி.
6:30.
ஆமாம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மூலாம் நட்சத்திரம், தனுசு ராசி, துலா லக்கணம்.
சரி, ஓகே சார், உங்களுடைய கேள்வி என்ன?
பையனுக்கு கல்யாணம் ஆகும், பிரச்சனையா இருக்கு, கேட்குறேன்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. ஓகே சார்,
ஐயா வணக்கம்.
லைஃப்ல அவன் எப்படி இருப்பான்?
அதாவது இவருடைய சென்ற நேயருக்கு நான் ஒரு பதில் சொல்லியிருந்தேன், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இவருக்கு வந்து சுக்கிர பகவான் இவருக்கும் நீச்சமாக இருக்கு. சுக்கிர பகவான் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் திருமணத்திலே பிரச்சனை இருக்கும், திருமணம் அமைவதில் தடை இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். சென்ற நேயருக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரியான பாதிப்பு இவருக்கு இருக்குது. அப்போ அந்த சுக்கிர பகவானுக்கு உரிய பரிகாரங்களை செய்துக்கிட்டே வரணும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் முதல்ல அங்காள பரமேஸ்வரி. அங்காள பரமேஸ்வரி வழிபாட்டு செய்யணும். அமாவாசை தினத்தில் போய் மேல்மலையனூர் சென்று அங்காள பரமேஸ்வரியுடைய வழிபாட்டில் கலந்துக்கிட்டு ஊஞ்சலாட்டு உற்சவத்தில் கலந்துக்கணும். அதுவே உங்களுக்கு வரக்கூடிய அந்த தடைகள், திருமண தடை என்பதை இவருக்கு நீக்கும். இவருடைய ஜாதகத்துடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 2029ஆம் ஆண்டுடைய இறுதியில தான் திருமணம் ஃபிக்ஸ் ஆகுங்கிற அமைப்பு இருக்கு. நீங்கள் அங்காள பரமேஸ்வரியை வழிபடுங்க. வாழ்க்கையுடைய துன்பங்கள் விலகட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
மனோகரன்.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்கு தான் மேடம் கேட்கணும் சார்கிட்ட.
உங்களுடைய பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க சார்.
பிறந்த தேதி 8/5/1966, மே மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 6:15 மணிக்கு.
8/5/66.
1966 மே மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 6:15க்கு
சரி. ம். காலையிலையா மாலையா சார்?
காலையில்.
காலையில் 6:15. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், லக்கணம் தெரியல. சாரே கொஞ்சம் சொன்னார்னா நல்லாயிருக்கும்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுடைய கேள்வியை மட்டும் கேளுங்க.
எனக்கு கால் இந்த நரம்பு பாதிச்சுட்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது மேடம்.
ம் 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 நரம்பு பிரச்சனை.
நானும் வந்து எவ்வளோ டாக்டரு, சித்தா, ஆயுர்வேதா எல்லாமே பார்த்துருக்கேன்.
ம்.
இதுக்கிடையில் வந்து
ஐயா, உங்களுடைய கேள்வி எனக்கு புரிகிறது, உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரியுது.
ஆ.
இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம் மகா மிருத்யுஞ்ச மந்திரம் அப்படின்னு இருக்கும். நெட்டில் போய் பாருங்க, மகா மிருத்யுஞ்ச மந்திரம் இருக்கும். அதை தினந்தோறும் சொல்லிக்கிட்டு வரணும். உங்களுடைய நரம்பு பிரச்சனை குறைவதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. ஸோ வழக்கம் போல் இன்றைக்கும் வந்து புதுமையான பரிகாரம், சிட்டுக்குருவி பரிகாரம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப புதுமையாக இருந்தது. நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களை நேரடியாக சந்தித்து ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.